இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. துலா ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால தூய்மையை ரொம்ப விரும்புவாங்க. ஒரு இடத்துல சுத்தமாக இருக்குது அப்படின்னா தான் அந்த இடத்துல கொஞ்ச நேரமாவது நிற்பாங்க. அதே மாதிரி தூய்மையான ஆடைகளை உடுத்துறது, நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த துலா ராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி நம்மளால் சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த ஆண்டில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்கள் கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும், ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், கலஸ்திரஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும், அஷ்டமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா வருகின்ற நாட்களில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இந்த மாதிரி இருக்குது. இதனால் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பயணங்கள்லாம் இந்த வாரத்தில் செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வீங்க, அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு லாபகரமாக தான் அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உதவிகரமாக இருப்பாங்க. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. எதிர்பார்த்தபடி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். சொத்து வாங்கலாமா அப்படின்னு நினச்சி ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக சொத்து வாங்கக்கூடிய யோகம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. அதே மாதிரி இதுவரை நீங்கள் எந்தெந்த இதிலெல்லாம் தோற்று போய் தோய்ந்து போய் உக்கார்ந்தீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
லாபம் அதிகரிக்கும். எந்த தொழிலை வேண்டான்னு விலகி வந்தீங்களோ அந்த தொழிலை இந்த காலகட்டத்தில் கையில் எடுப்பீங்க. அந்த தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். யாரெல்லாம் உங்ககிட்ட பகை பாராட்டினாங்களோ அவங்கெல்லாம் ஓடி வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுநாள் வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த எதிரிகளுடைய தொல்லை படிப்படியாக குறையும். எந்த ஒரு விஷயத்திலுமே இந்த துளாராசி பெண்கள் திட்டமிட்டு செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திட்டமிடாமல் ஏதாவது ஒரு வேலையில் இறங்குனீங்க அப்படின்னா அது சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சின்ன சின்ன தடையையும் உண்டு பண்ணும். அதனால் ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. கரெக்டான டைமில் செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமையும். எந்த ஒரு காரியத்தில் இறங்குனாலுமே திட்டமிட்டு செயல்படுங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக கலைஞர்களால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சக கலைஞர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. வேலையில் எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் சின்ன சின்ன தடைகள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தில் கூட கொஞ்சம் மாற்றங்கள், தடைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் புதிய ஆர்டர் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு காத்துட்டு இருந்திருப்பீங்க. அதில் சின்ன சின்ன தடைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எடுத்த உடனே எந்த ஒரு விஷயத்துலையும் வெற்றி கிடைக்காது. கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. பணியில் வந்து பணி சுமை மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கூடுதலாக கொஞ்சம் எஃபெக்ட் போட்டிங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேல் பதவியில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த துளாராசி மாணவர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தேர்வு முடிவுகளுக்காக சில மாணவர்கள்லாம் காத்துக்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண்ணை விட கூடுதலான மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. கல்வியில் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்ல. ஒரு சில மாணவர்களாக ஒரு குறிப்பிட்ட பாடப்பிரிவில் நல்ல ஒரு மதிப்பெண் பெற்றிருப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் விரும்பிய பாடப்பிரிவு தான் வேணும், விரும்பிய கல்லூரியில் தான் எனக்கு இந்த இடம் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். முயற்சி பண்ணுங்கள், முயற்சி மட்டும் கைவிடாதீங்க. இல்லை சீட்டு இல்லை அப்படின்னு சொன்னாங்களா கூட கொஞ்சம் போராடுங்க, கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக மாணவர்களுடன் நல்லுறவு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக மாணவர்களும் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க.
துலா ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்கள் அமைந்திருக்கு. உங்களுடைய பொறுப்புகளை அடுத்தவங்க கிட்ட இந்த காலகட்டத்தில் ஒப்படைக்க வேண்டாம். அதே மாதிரி குடும்ப ரகசியங்களையும் அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். வியாபாரத்தில் ஓரளவுக்கு பின்தங்கிய நிலையில் இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கடுமையான உழைப்பை போடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் நீங்கள் அடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற வாரம் பணவரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். குறைந்த முதலீட்டில் தொழில் தொடங்குங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப யோகமான வாரமாக அமைந்திருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போவது ரொம்பவும் நல்லது. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா பிரச்சனை பெருசாகும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வெளிநாடு போகலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. உங்களுடைய வெளிநாடு கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க, வரன் அமையவே இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது, முயற்சி பண்ணுங்கள். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. தந்தையாரோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை சார்ந்த விஷயத்துலையும் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வெளிநாடு போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வெளிநாட்டிலேருந்து நல்ல ஒரு செய்தி வரும். முயற்சி பண்ணிங்க அப்படின்னா வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட வருகின்ற நாட்களில் அந்த கடன் பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு குறையும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கு மஞ்சள் நிற வஸ்திரத்தை அர்ப்பணித்து வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள்.
நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நற்பலன்களை நீங்கள் சந்திக்கலாம். சரி, இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.